படத்தை பார்க்குற ஒரு பெர்ஸ்பெக்டிவே என்னை மாற்றிருச்சு இந்த படம் மெய்யழகன். போய் ஃப்ராங்காக ஒன்று சொல்கிறேன், மெய்யழகன் மாதிரி ஒரு 10 படம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Hats off Premkumar. நான் மெய்யழகன் பற்றி பேசணுங்கும்போது உண்மையுமே மனசுக்குள்ளே பயங்கரமான ஒரு கில்ட்டு ஃபீல் இருக்குது. ஏன்னா அந்த படத்தை நான் தேட்டரில் பார்த்தேன். பார்க்கும்போது நான் பெருசாக ஓகே படம் நல்லா இருந்துச்சு ஓகே அந்த ஒரு மைண்ட் செட்டில் மட்டும்தான் நான் இருந்தேன். பெருசாக பெருசாக எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்லாம் கேட்டிங்கன்னா சத்தியமாக அந்த டைமில் எனக்கு அந்த ஜோன்லலாம் கிடையவே கிடையாது. ஆனால் இப்போது ஒரு ஊருக்கு போகிறோம், போயிட்டு வெளியே வரோம். அப்போது அங்கே ஒரு எமோஷ்னல் ஃபீலிங்ஸ் இருக்குது, அங்கே ஒரு பாண்ட் இருக்குது. அந்த இடத்த விட்டு வெளியே வர மனசு வர மாட்டேங்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே எனக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது, என்னை ஹீல் பண்ணுறதுக்கு ஒரு மெடிசன் தேவைப்படுது. அப்போது இதுதான் மெடிசன் மெய்யழகன், பார்த்துக்கோ ரெக்கவர் ஆகிக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் வந்து இருக்குது. அதான் ஊருக்கு போகிறோம், போகும்போது மச்சான் நான் வந்துட்டேன் ஊருக்கு, தம்பி நான் வந்துட்டேன்டா வந்து பிக் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுவோம். அந்த ஃபோன் பண்ணிவிட்டு திரும்பவும் வீட்டிலேருந்து நான் ஊரை விட்டு போகிறேன்டா, என்ன பஸ் ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணுடா அப்படின்னு ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணுவோம். அது வரைக்குமே ஸோ ஸ்டார்ட் பாயிண்ட் ஃபோன் கால்லேருந்து எண்ட் பாயிண்ட் ஃபோன் கால் வரைக்குமே நடக்கிற ஒரு மெமரிஸ் இன் பிட்வீன் அந்த ஒரு 7 நாள் 10 நாளுக்குள்ளே நடக்கிற ஒரு மெமரிஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஒரு கோல்டன் மெமரிஸாக இருக்குது. ஸோ அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா விட்டு போக மனசு வரல, கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை விட்டு போக மனசு வரல, அந்த ஃபேமிலி சரௌண்டிங்ஸ் ஜோன் அதெல்லாம் விட்டு மனசு வரல. இந்த படத்தில் கூட ஒரு டைலாக் வரும்ல, ஸோ எல்லாருக்குமே சொந்தக்காரன் 4 பேர் மட்டும் நம்பாதீங்க, அந்த 4 பேர் நீங்கள் தட்டி விட்டு பார்த்தீங்கன்னா இங்கே உங்களை லவ் பண்ணுறவங்க, அவங்க மேலே பாசம் காட்டுறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு டைலாக்லாம் உண்மையாலுமே தான் நம்மளை பிடிக்காத 4 பேர் தான் இருப்பான். 4 பேரை தட்டி விட்டு பார்த்தா பிடிச்ச 40 பேர் இருப்பான். ஸோ அவங்களுக்காக நம்ம வாழ்ந்துட்டு போயிடுவோமே. அந்த ஒரு ஜோனாக இருக்கட்டும், டோட்டலாகவே என்னோட பெர்ஸ்பெக்டிவ் நான் வந்து இந்த படத்தை ஒன்று ஒன்று கற்றுக்கிறேன். இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் படத்தை வந்து எப்படி பார்க்கணுங்கிற ஒரு டோட்டல் பெர்ஸ்பெக்டிவே மாற்றிடுச்சு. ஏன்னா ஒரு படம்னா இந்த ஜோனில் இருக்கணும், இந்த ஜோனில் இருக்கணும் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி அந்த படத்தை மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணுறான்னா கிட்டத்தட்ட இருந்தேன், ஓகேவா. ஸோ மற்றபடி ஒரு படம் நல்ல படம் அப்படின்னா உட்காந்து பார்க்குற அளவுக்கு ஒரு ஜோனில் இருந்தேன்னு வச்சுங்களேன். பெருசாக ஒரு படத்தை வந்து இவ்வளோ டீட்டெயிலிங்காக இந்த ஜோனில் பார்க்கணும், இந்த வியூவில் பார்க்கணுங்கிற ஐடியாலாம் கிடையாது எனக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த ஒரு படம் வந்து எனக்கு ஒரு ஸ்லிப்பர் ஷாட் ஸ்லிப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நான் அந்த படத்தை தேட்டரில் பார்க்கும்போது நான் பயங்கரமாக திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன், தேட்டரில் பார்க்கும்போது நான் வந்து பெருசாக பெருசாக எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவே இல்லை. ஆனால் இந்த ஒரு ஊருக்கு போயிட்டு வெளியே வர அந்த ஒரு ஜோன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு ஜோனுக்குள்ளே எனக்கு வந்து நீ எவ்வளோ பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டான படத்தெல்லாம் போட்டு காமிச்சாலுமே எனக்கு ஒரு அந்த மெடிசன் ஃபீல் இருக்குமா, ரெக்கவர் ஃபீல் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் இந்த படம் வந்து okay, so keep calm, recover ஆகிட்டு மூவ் ஆன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. இந்த மாதிரி ஒரு மெய்யழகன் கேரக்டர் நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே இருக்கும். நம்ம அதை வந்து கவனிச்சிருக்க கூட மாட்டோம். ஆனால் எனக்கு அதை ரியலைஸ் பண்ணிவிட்டு என்னோடய சைல்டுஹுட் ஃப்ரெண்டை போய் நான் பார்த்தேன். அந்த ஒரு மொமெண்ட்ஸ் இருக்குல்ல, இப்போ வந்து அவனும் ஒரு மெச்சூர்ட் ஆகிட்டான், குடும்பஸ்தான் ஆகிட்டான், நம்மளும் கொஞ்சம் மெச்சூர் ஆகிட்டோம். அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் பார்க்குறோம்ல, அவனுக்கு இந்த உலகம் புரியும் தெரியும், எனக்கும் இந்த உலகம் ஏதோ ஏதோ தெரியும் புரியும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்குது. ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 7 வயசு 10 வயசு அந்த கேரக்டரில் இருக்கிற ஒரு ரெண்டு அடல்ட்ஸ் எப்படி பேசிப்பாங்களோ அதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போது இந்த படத்தில் வச்ச சீன்ஸ் எல்லாமே அதுதான் கிட்டத்தட்ட. ரெண்டுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போதுல அதுலேருந்து வெளியவே வர முடியல. அப்போ தான் எனக்கு இது சரி ஓகே, ஒரு படம்னா வந்து நீ இந்த பெர்ஸ்பெக்ட், இதுவும் ஒரு கதை தான், இதுவும் ஒரு கேரக்டர் தான், இதுவும் ஒரு அன்பு தான், இதுவும் ஒரு அழகு, அந்த அளவுக்கு யோசிக்க வைக்கிது. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையிலுமே என்னோட ஒரு கோல்டன் பிளேலிஸ்ட் மூவியில் சூப்பர் மூவி மெய்யழகன் வந்து டு பி ஃப்ராங்காக சொல்கிறேன், அது எனக்கு இந்த டைமில் பார்க்கும்போது ரொம்ப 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 எமோஷனல் அண்டு டீப்பாக மைண்ட்லேயும் மனசுலேயும் பதிஞ்சிருச்சு. So hats off director Premkumar.
பயங்கரமாக வச்சுருப்பாப்புல. என்னன்னா ஒரு ஆற்றுல வந்து அரவிந்த் சாமி கார்த்தியும் பேசிக்கிற மாதிரி அந்த தமிழ் ஹிஸ்ட்ரியை பேசியிருப்பாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்த ஒரு சம்பவத்தை பேசியிருப்பாங்க, தமிழோட வரலாறை பேசியிருப்பாங்க. அதை வந்து கேட்கும் போதில் ஒரு மாதிரி எவ்வளோ படத்தில் அது ஒரு வைலண்டாகவோ ஒரு பயங்கரமாக காமிச்சிருப்பாங்க. அந்த ஹிஸ்ட்ரியில் வந்து நடந்த போராக இருக்கட்டுமே, இங்கிட்டு 100 பேர், இங்கிட்டு 1000 பேர், இங்கிட்டு 100 பேர், ஒரு 10,000 பேர்த்த எதிர்த்தாங்க, கொன்னாங்க, அதெல்லாம். பட்டு அதெல்லாம் உட்கார வச்சு நம்ம பேசும்போது இல்லை, நம்ம மனசுக்குள்ளே ஒரு தாக்கத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சீன்லாம் இருக்குல்ல. ஆனால் இந்த சீனை நான் தேட்டர்லேயே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணேன். ஸோ அந்த ஆற்றுல அந்த ஒரு சீனு, கரிகாலன் ஜல்லிக்கட்டு, இங்கே நடந்த தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்த ஒரு சம்பவம், தமிழர்கள்னாலே ஒரு அண்ணன் தம்பி தாங்கிற ஒரு பாண்டை. ஸோ அப்போது அவர் அந்த சீன்லேருந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, பிரேம்குமார் டேரக்டர் அவர் தான் வளர்ந்த அந்த சமுதாயத்தையும் தன்னோட முன்னோர்களையும் எப்படி பார்க்குறாரு. ஏன்னா ஒருத்தன் நான் இப்போ எப்படி என்னோடய முன்னோர்களை பார்க்குறேன் அப்படிங்கிறத வச்சு தான் இப்போ நான் ஒரு சீன் எழுத முடியும். அப்படிங்கும்போது அவர் எந்த அளவுக்கு நம்மளுடைய ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சிருக்கிறாரு, எந்த அளவுக்கு இந்த தமிழ் பாரம்பரியத்தை லவ் பண்ணுறாருங்கிறத அந்த சீனே சொல்லும். அந்த பீர் அடிக்கிற சீனாக இருக்கட்டும், பயங்கரமாக இருக்கும். ஒரு மாதிரி செம்மையாக செம்ம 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 ஃபீலாக இருக்கும். அது அந்த பிடிச்சவங்க கூட வந்து ஒரு சரக்கு அடிச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு பேசுகிற ஒரு தாட்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி கூஸ் பம்பாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் இப்போ எழுதணும். ஸோ அதெல்லாம் சொல்கிறேன், நீ வந்து இப்போ ஒரு டேரக்டராக இருக்கிறன்னா உன்னுடைய பெர்ஸ்பெக்டிவே இதை மாற்றுது. ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்னோடய ஒரு பெர்ஸ்பெக்டிவே இது மாற்றுது. சினிமா இப்படி தான் நீ பார்க்கணுங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு இல்லையா? இப்போ நாம நல்லா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 4 நாளாக டான்ஸ் ஆடணும், வைப்ஸாக இருக்கணும், கத்தணும், போகணும், இப்படியே இந்த ஒரு ஜோனுக்குள்ளேயே இருந்த ஒரு பையன் தான் நான். அதை தாண்டி உன் படத்தை ஒரு வரலாறு சொல்லணும், உன் பையன் பார்க்கணும், பேர புள்ள பார்க்கணும், இவெல்லாம் பார்த்துட்டு பா இப்படி எடுத்திருக்கப்பா கதை வேற மாதிரிப்பா, வேற மாதிரிப்பா இந்த படம் அப்படின்னு அவன் உட்கார்ந்து பேசணும் அப்படின்னா இந்த படம் பேசுண்டா. என் புள்ள இல்லை, அதாவது தான் சொல்கிறேன், என் புள்ள இல்லை, என்னோட வாரிசுன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் இந்த இனம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, எல்லாத்துக்குமே இந்த படத்தை போட்டு காமிக்கலாம், இந்த படத்தை பாடுறான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்தை வந்து இது வந்து ஒன் ஆஃப் the தரமான சிறப்பான அசத்தலான அட்டகாசமான தனித்துவமான ஒரு காவியமான படம் தான் இந்த மெய்யழகன் படம். இது வந்து புரியும் எல்லாத்துக்கும், இந்த படம் வந்து புரியும், ஏற்றுப்பாங்க. ஆனால் டைம் ஆகும். சில பேர்த்துக்கு ஃபஸ்ட் டைமே புரியும், ஃபஸ்ட் டைமே ஏற்றுப்பாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க. சில பேர்த்துக்கு டைம் எடுக்கும். அன்பு அன்பு எல்லாமே அதுதானே சாருங்க, பாசம். அந்த தங்கச்சி சீனாக இருக்கட்டும், அத்தா அத்தாங்கிற அந்த அன்பு தொல்லையாக இருக்கட்டும், இந்த சைக்கிள் சீனாக இருக்கட்டும், அந்த அங்கே ஒரு ஜல்லிக்கட்டே பேனு, அதை வந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு போலீஸ் வந்து அதை நீ நிப்பாட்டணும். ஆனால் அவனும் ஒரு தமிழன், அவனுக்கும் ஒரு உணர்ச்சி இருக்குது, அவனுக்கும் இந்த மண் மேலே பாசம் இருக்குன்னு வந்து அந்த காளையை ஜாலியாக அடக்கிற மாதிரி அடக்கிட்டு ஒரு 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 மதத்தையோ ஒரு இனத்தையோ சார்ந்த ஒரு மக்கள் இடத்துல வாழ்கிறாங்கன்னா அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் அங்கே ஒரு அரசாங்கம் இருக்குது. அந்த மக்களை அடக்கி வாழணுங்கிற இது கிடையாது. அந்த மக்களை பாதுகாக்கிறது தான் ஒரு அரசாங்கத்தோட வேலை. அடக்கி வாழணும் ஆளணுங்கிறது எந்த ஒரு அரசாங்கத்தோட நோக்கமும் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஜல்லிக்கட்டு ஒரு பேனு, அதை வந்து முற்றிலும் அதை வந்து நினச்சா அதை கேஸ் போட்டு உள்ளே வைக்கலாம், வேறு மாதிரி கொண்டு போகலாம். ஆனால் அந்த இடத்துல ஒரு சீன் இருக்குல்ல, எவ்வளோ ஜல்லிக்கட்டு பார்த்துருப்போம். பட்டு இதெல்லாம் வந்து இங்கே கான்வர்சேஷனே தேவையில்லை. இங்கே வந்து இந்த போலீஸுக்கும் எதுவுமே தேவையில்லை. நம்மளாம் ஒன்றுடா, இங்கே இருக்கிற நம்மளாம் ஒன்றுடா அப்படிங்கிறதுக்கே அந்த ஒரு மொத்த சீனுமே இருக்கும். ஆனால் இப்போ பார்க்கும்போது ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்க்க தோணுது, சீன் பை சீனாக பார்க்க தோணுது. ஓகே, ஆனால் ப்ரோ பிரேம்குமார் டெஃபினட்டாக என் லைஃப்பில் வந்து உங்களை மீட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் அதை தவற விட மாட்டேன். கண்டிப்பாக நான் அதுக்காக எஃபோர்ட் போடுவேன். இந்த வீடியோ சொல்லிக்கிறேன். One day it will happen, one day.